சஞ்சீவி, அந்த அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அம்சங்கள் குறித்து அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க, அது குறித்து சொல்லுங்க.
இல்ல 192 பேருக்கு எடுத்துட்டு கருத்து கணிப்பு போடுறீங்களா? எப்படி போடுறீங்க?
கருத்து இல்ல, மாலை மலர்ல
சார், நாங்கள்
இல்ல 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 நான்
பாத்தீங்களா?
ரெஸ்பான்சிபிள் சார், உள்ள இருக்க
கேக்குறேன்.
தினமலர்ல ரிவிட்டேஷன் பாத்தீங்களா?
ரெஸ்பான்சிபிள் sir.
Are you educated?
Yes sir.
Educated தான்.
Educated.
ஆமாம் சார்.
நீங்க கரெக்டா தப்பான்னு சொல்லுங்க.
சார் ஓகே சார், நான் வெளியே போயிடுறேன் சார்.
இல்ல இல்ல கரெக்டா தப்பா சொல்லுங்க.
நான் வெளியே போயிடுறேன் சார்.
கரெக்டா தப்பா சொல்லுங்க.
சார் நாங்கள் போயிடுறேன் sir. Okay, just leaving sir.
நீ ஆபீஸ்ல எடிட்டோரியல்ல சொல்லுங்க, ADMK தொண்டர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க.
Okay, போயிடுறேன் சார், போயிடுறேன் போயிடுறேன். ஓகே சார், கண்டிப்பாக சொல்கிறேன், நான் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். ஓகே, போயிடுறேன் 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 சார், போயிடுறேன் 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 போயிடலாம் போயிடலாம்.
அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது தொடர்பாக செய்தி சேகரிக்க அதிமுக தலைமையகத்திற்கு நம்முடைய செய்தியாளர் சென்றிருந்தார். அங்கு கருத்து கணிப்புகள் குறித்து வெளியான தகவல்களை முன்னிட்டு செய்தி சேகரிக்க விடாமல் அதிமுக தொண்டர்கள் அந்த அலுவலகத்திலிருந்து விரட்டி அடித்தனர். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஐயா இருங்க, ஐயா இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, போகிறேன் இருங்க, போகிறேன் போகிறேன் இருங்க. ஐயா உள்ள இருக்க மாட்டாங்க அது. சார் நான் போறேன் இருங்க, போறேன் இருங்க, போறேன் போறேன் இருங்க, போறேன் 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 இருங்க, போறேன் போறேன் இருங்க, போறேன் இருங்க, இருங்க, போறேன் இருங்க.
இருமா இருமா, சரி கம்முனு இரு, கம்முனு இரு, கம்முனு இரு. இப்போ எதுவும் பண்ணாதப்பா, கம்முனு இருமா. இப்போ எதுவும் பண்ணாதப்பா. ஹலோ, 7 நியூஸா நீங்க?
இல்ல போறேன் சார். ஆமா சார், ஆமா.
இல்ல இல்ல 7 நியூஸ் தானே? நியூஸை ஒழுங்கா போடுங்க.
இல்ல சார், அது நாங்க பண்றது கிடையாது சார் அது.
இல்ல இல்ல ஏதாவது தார் நீங்க பண்ண மாட்டீங்க தெரியும், அதனால தான் நான் வந்தேன்.
இல்ல சார், நாங்க எதுவும் பண்ணல சார், அது உள்ள இருக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல உங்க எடிட்டோரியல், ஹலோ, உங்க எடிட்டோரியல சொல்லுங்க.
ஆ ஆ
இது மாதிரி எல்லாம் போட்டீங்க ஆபீஸே கொளுத்திடுவோம், ஜாக்கிரதையா இருங்க. என்ன
சார், இல்ல சார், சார் இல்ல சார், எங்க என்ன சார் பண்றீங்க சார்?
நான் சொல்றது கேளுமா, நான் உங்களை ஒண்ணும் சொல்லல.
நாங்க போறோம், நாங்க வெளியே போறோம் சார், நாங்க வெளியே போறோம், நாங்க வெளியே போறோம் sir.
அதாவது
Your seven channel, huh?
No sir, no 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 no.
No, no, no. I want to know from which TV you are coming.
அம்மா, நாங்க இப்போ உங்களை காப்பாத்த வந்திருக்கோம். அது தப்பு சொல்ல, அதாவது நியாயமா போடுங்க.
இல்ல சார். ஆ சொல்லுங்க.
இரு இரு சார், இரு,
உள்ள இருக்க மாட்டேன் சார் அது.
How much bribe you got?
ஏய் இருடா, இரு இரு, ஏய் இரு ஜிகுமார்.
How much you got from Karunanidhi
நான் ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணேன், ஒரு பத்திரிகையில உங்களை விட சீனியர் நானு, தெரியுமா?
Okay sir, okay sir.
192 பேர் நீ வந்து எடுத்துட்டு எப்படி கருத்து கணிப்பு போடுறீங்க?
62 70.
இல்ல 192 பேர் சொன்னா வின் பண்ணுவாங்களா? சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், உள்ள இருக்க மாட்டாங்க சார்.
இல்ல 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 நீங்க நியாயமா சொல்லுங்க.
சார் நான் வெளியே போறேன் சார், நான் போயிடுறேன். I'm leaving now. ஓ போறேன் இருங்க, போறேன் இருங்க, போறேன் போறேன் இருங்க.
வேண்டாம் வேண்டாம் விடு.
கட் பண்ணிக்கோ மதன் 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 கட் பண்ணுங்க, போயிடலாம் போயிடலாம். Madan Madan.
How dare you?
No sir, 1 minute 1 minute.
How dare you? இல்ல, how dare you enter the office?
இல்ல sir, people who are inside are doing that. You can't ask me sir.
No, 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 no. I want to know one thing.
Ah sir, I will leave, I will leave now, will leave now, will leave now.
How dare you enter the office? Huh? Are you இல்ல, are you doing justice to the
சரி சார், நீங்க போங்க sir.
No
journalist?
இல்ல சொல்லுங்க, அது மாதிரி சொல்லுங்க, ரொம்ப கடுப்புல இருக்காங்க, என்ன அதை சொல்லுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க எங்களை.
sir. Okay sir, சொல்றேன் சார், கண்டிப்பா சொல்றேன் சொல்றேன், நான் சொல்றேன் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன்.
ஆனா வந்து கருத்து திணிப்புன்னு சொல்லி மொத்த துட்டை வாங்கிட்டு கருத்து
ஓகே
துட்டை வாங்கி கருத்து
தீனியா போடக்கூடாது.
ஓகே, நான் சொல்றேன் சார்,
போடாதீங்க.
நாங்க வந்து பொறுமையா ADMK கேடர்ஸ் எல்லாமே பொறுமையா
நான் சொல்றேன் போயிடலாம், சொல்றேன் போயிடலாம்.
பொறுமை.
இருப்போம்.
இதே திமுக என்ன பண்ணிருப்பான் தெரியுமா?
ஆனா பொங்கல் இதே மாதிரி தான்.
இல்லைங்கய்யா,
நீ யார் நீ?
இருங்க, முடிச்சுட்டு போறேன் நான், இருங்க.
செவன்த் சேனல் எதுக்கு வந்தியா? கிளம்பியா?
ஐயா இருங்க, ஐயா இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, போறேன் இருங்க, போறேன் போறேன் இருங்க.
உங்க இது தெரியும். செவன்த் சேனல் உல்டா பே. உண்மையை எழுதுங்கடா.
ஐயா உள்ள இருக்க மாட்டாங்க அது.
எங்களுக்கு தெரியும்.
சரி நான் போறேன் இருங்க, போறேன் இருங்க, போறேன் போறேன் இருங்க, போறேன் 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 இருங்க,
ஓட்டு தெரியுமா? AIADMK
இருமா இருமா, சரி கம்முனு இரு, கம்முனு இரு, கம்முனு இரு.
போறேன் போறேன் இருங்க, போறேன் இருங்க, இருங்க, போறேன் இருங்க.
இப்ப எதுவும் பண்ணாதப்பா, கம்முனு இருமா. இப்ப எதுவும் பண்ணாதப்பா. ஹலோ, 7 நியூஸா நீங்க?
இல்ல போறேன் சார். ஆமா சார், ஆமா.
இல்ல இல்ல, 7 நியூஸ் தானே? நியூஸை ஒழுங்கா போடுங்க.
இல்ல சார், இது நாங்க பண்ற கிடையாது சார் இது.
இல்ல இல்ல, ஏதாவது தார் நீங்க பண்ண மாட்டீங்க தெரியும், அதனால தான் நான் வந்தேன்.
இல்ல சார், நாங்க எதுவும் பண்ணல சார், உள்ள இருக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல, உங்க எடிட்டோரியல், ஹலோ, உங்க எடிட்டோரியல சொல்லுங்க.
ஆ ஆ
இது மாதிரி எல்லாம் போட்டீங்க ஆபீஸே கொளுத்திடுவோம். ஜாக்கிரதையா இருங்க. என்ன
சார், இல்ல சார், சார் இல்ல சார், எங்க என்ன சார் பண்றீங்க சார்?
நான் சொல்றது கேளுமா, நான் உங்களை ஒண்ணும் சொல்லல.
நாங்க போறோம், நாங்க வெளியே போறோம் சார், நாங்க வெளியே போறோம், நாங்க வெளியே போறோம் sir.
அதாவது
Your seven channel?
No sir, no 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 no.
No, no, no. I want to know from which TV you are coming.
அம்மா, நாங்க இப்போ உங்களை காப்பாத்த வந்திருக்கோம். அது தப்பு சொல்ல, அதாவது நியாயமா போடுங்க.
இல்ல சார். ஆ சொல்லுங்க.
இரு இரு சார், இரு,
உள்ள இருக்க மாட்டேன் சார் அது.
How much bribe you got?
ஏய் இருடா, இரு இரு, ஏய் இரு ஜிமா.
How much you got from Karunanidhi?
நான் ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணேன், ஒரு பத்திரிகையில உங்களை விட சீனியர் நானு, தெரியுமா?
Okay sir, okay sir.
192 பேர் நீ வந்து எடுத்துட்டு எப்படி கருத்து கணிப்பு போடுறீங்க?
62 70.
இல்ல 192 பேர் சொன்னா வின் பண்ணுவாங்களா? சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், உள்ள இருக்க மாட்டாங்க சார்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க நியாயமா சொல்லுங்க.
சார் நான் வெளியே போறேன் சார், நான் போயிடுறேன். லீவ் now. போறேன் இருங்க, போறேன் இருங்க, போறேன் போறேன் இருங்க.
வேண்டாம் வேண்டாம் விடு.
கட் பண்ணிக்கோ மதன், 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 கட் பண்ணிங்க, போயிடலாம் போயிடலாம். Madan Madan.
How dare you?
No sir, 1 minute, 1 minute.
How dare you? இல்ல இல்ல, how dare you enter the office?
இல்ல sir, people who are inside are doing that. You can't ask me sir.
No, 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 no. I want to know one thing.
Ah sir, I will leave, I will leave now, will leave now, will leave now.
How dare you enter the office? Are you இல்ல இல்ல, are you doing justice to the
சரி சார், நீங்க போங்க sir.
No
journalist?
இல்ல சொல்லுங்க, இது மாதிரி சொல்லுங்க, ரொம்ப கடுப்புல இருக்காங்க.
sir. Okay sir, சொல்றேன் சார், கண்டிப்பா சொல்றேன், நான் சொல்றேன், சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன்.
என்ன அதை சொல்லுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க எங்களை. ஆனா வந்து கருத்து திணிப்புன்னு சொல்லி மொத்த துட்டை வாங்கிட்டு கருத்து
ஓகே
துட்டை வாங்கி கருத்து
திணிப்பு போடக்கூடாது.
ஓகே, நான் சொல்றேன் சார்,
பண்ணாதா?
நாங்க வந்து பொறுமையா ADMK கேடர்ஸ் எல்லாமே பொறுமையா
நான் சொல்றேன் போயிடலாம், சொல்றேன் போயிடலாம்.
பொறுமை.
இருப்போம்.
இதே திமுக என்ன பண்ணிருப்பான் தெரியுமா?
ஆனா பொங்கல் இதே மாதிரி தான்.
இல்லைங்கய்யா,
நீ யார் நீ?
இருங்க, முடிச்சுட்டு போறேன் நான், இருங்க.
செவன்த் சேனல் எதுக்கு வந்தியா? கிளம்பியா?
ஐயா இருங்க, ஐயா இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, போறேன் இருங்க, போறேன் போறேன் இருங்க.
உங்க இது தெரியும். செவன்த் சேனல் உல்டா பே. உண்மையை எழுதுங்கடா.
ஐயா உள்ள இருக்க மாட்டாங்க அது.
தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சி அதிமுக தலைமை அலுவலகத்தில் நமது செய்தியாளர் சஞ்சீவி செய்தி சேகரிக்க சென்றிருந்தார். அப்போது அவர் நேரலை செய்வதற்கு முன்பாக அங்கிருந்த அதிமுகவினர் அவரை அங்கு நேரலை செய்ய விடாமல் அவரை தள்ளி கொண்டும் அவரை மிரட்டும் வகையிலும் பேசி வருகிறார்கள். அந்த காட்சியை பார்க்கிறோம். குறிப்பாக சொல்லப்படுறது, அதாவது கருத்து கணிப்பு வெளியிடுவது தொடர்பாக அவர்கள் ஆத்திரமடைந்து நீங்கள் எப்படி இது போன்று கருத்து கணிப்பை வெளியிடலாம் என்று மிரட்டுகிறார்கள். அதில் குறிப்பாக இது தற்போது பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நபர் தான் நம்ம செய்தியாளர் சஞ்சீவியை நோக்கி உங்களை தொலைத்து விடுவோம், நீங்கள் நீங்கள் அலுவலகம் நடத்த முடியாது என்ற தோணியில் அவரை மிரட்டும் வகையில் வன்முறையை தூண்டும் வகையில் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொருவர் அருகில் இருந்த ஒருவர் அவரை தள்ளிவிட்டு வெளியே செல்லுமாறு அவரை தள்ளிவிடுகிறார். தொடர்ந்து அந்த ஒரு கும்பலாக சிலர் சேர்ந்து கொண்டு நம்ம செய்தியாளரை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். தகாத வார்த்தைகளால் பேசிக்கொண்டும் அவர்களை மிரட்டும் வகையிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை இப்போ பார்க்கிறோம். அதாவது தான் நேரலை செய்ய வந்திருப்பதாகவும் இன்னும் ஒரு சிறு நிமிடங்களில் நேரலை முடித்துவிட்டு சென்று விடுவோம் என்று கூறுகிறார். ஆனாலும் தொடர்ந்து மிரட்டப்பட்டு அவரை வெளியே தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இப்போ தற்போது மிரட்டப்பட்டுள்ள நமது செய்தியாளர் சஞ்சீவி இணைப்பில் உள்ளார். அவரிடம் கேட்கலாம். சஞ்சீவி, தற்போது உங்களை அதிமுகவினர் தற்போது மிரட்டி கொண்டிருந்த காட்சிகளை தற்போது பார்த்தோம். அங்கு நேரலை செய்ய விடாமல் உங்களை மிரட்டும் வகையிலும் அதாவது உங்களை தள்ளி கொண்டும் அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அங்கே என்ன நடந்தது சொல்லுங்கள்.
சுபையா, அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த தேர்தல் அறிக்கையை அங்கிருந்து வாங்கிக் கொண்டு அதை பற்றி நேரலை கொடுக்கலாம் என்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் நான் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது சில தொண்டர்கள் வந்து எந்த தொலைக்காட்சியை சேர்ந்தவர்கள் என்று கேட்டார்கள். இந்நிலையில் நான் எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. பிறகு நியூஸ் 7 தொலைக்காட்சியில் சொல்ல பிறகு தொண்டர்கள் ஒவ்வொருவராக அருகில் வந்து நீங்கள் எந்த தொலைக்காட்சி எதுக்காக இப்படி செய்கிறீர்கள், அதாவது அதிமுகவுக்கு எதிராக வந்து உங்களது கருத்து கணிப்பு இருக்கிறது, திமுக ஆதரவாக இருக்கிறது என்று கோஷமிட்டனர். இந்நிலையில் அந்த இடத்திலிருந்து நீங்கள் உடனடியாக அதிமுக அந்த அலுவலகத்தில் இருந்து வெளியே புறப்பட்டு செல்ல வேண்டும், அல்லது நாங்கள் உங்களை வெளியே துரத்தி விடுவோம், அடிப்போம் என்று அவர்கள் கூறினார்கள். சுப்பையா.
சஞ்சீவி, உங்களை மிரட்டும் வகையிலும் அவர் உங்களை மிரட்டி தள்ளுகின்ற காட்சியிலும் தற்போது நேரடியாக பார்த்தோம். அது வெளியே பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் செய்தி சேர்க்கும் போது இது போன்ற ஒரு நிலை ஆங்காங்கே ஏற்படும். தற்போது கருத்து கணிப்பை காரணம் காட்டி நம்ம செய்தியாளர் அங்கே நேரலை செய்ய விடாமல் அங்கே அதிமுக தலைமையிடத்தில் வந்து அதிமுக தொண்டர்கள் அவரை தள்ளி வெளியே அப்புறப்படுத்தியுள்ளார்கள். அந்த காட்சியும் பார்த்தோம். அது தொடர்ந்து அதிமுக தேர்தல் அறிக்கை பல்வேறு அம்சங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. வனிதா.
நிச்சயமாக சுப்பையா, அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பல்வேறு தரப்பினர் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம். இதனிடையே அதிமுக தேர்தல் அறிக்கை தொடர்பாக செய்தி சேகரிப்பதற்காக அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு சென்ற நம்முடைய செய்தியாளர் அந்த கட்சியின் தொண்டர்களால் மிரட்டப்பட்டார். அது குறித்த செய்தியையும் பார்த்தோம்.